வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியை விட்டு விலகினார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது எனவே நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் மார்ச் பதினான்காம் தேதி முதல் சூரியனின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்று பார்க்கும் ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கிற ஆறுங்க பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானத்தில் நுழைவது நிச்சயமாக வர ஒரு அமைப்பாகவும் அவருடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் குடும்ப ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் மிக சிறப்பாக அமையும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் கலைத்துறை சார்ந்த பணிகளிலும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் முதலும் முடிவுமாக இருப்பவர் சூரியனாக தான் அப்படிப்பட்டவர் கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடனும் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமான சுக்கரனுடனும் இணைந்திருப்பதை விட இந்த இரண்டு கிரக நிலைகளை விட்டு விலகுவது நிச்சயமாக முதலும் முடிவுமான சூரியன் நல்ல பல மாற்றங்களை வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது கும்பராசியிலிருந்து பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்குள் நுழைகிறாருங்க இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய சின்ன சங்கடம் என்னவென்றால் இரண்டு பகை கிரகமான சுக்கரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க இருப்பினும் மிக வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் இணைவதால் பல்வேறு விஷயங்கள்ல சிரமம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ராசி சூரியனின் நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் பாருங்க எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதலும் முடிவுமான சூரியனும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மிக வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமருவதால் இதுவரை சந்தித்த பல சிரமங்கள் வாழ்வில் வெகுவாக குறைவதற்கான வாய்ப்பும் சாத்திய குறுகளும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது அங்கு நீச்சம் பெற்ற தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் எனவே இந்த தருணம் என்பது சூரியனுடைய பயிற்சி காரணமாக பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடுகிறது அந்த மாற்றம் பொதுவாகவே நல்லதொரு இனியமையான மாற்றமாக அமைகிறது ஏனென்றால் சூரியன் பொதுவாக ஆகிய இடங்கள்ல உபரி விதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுப்பாருங்க ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள் உடல்நல நல போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு மற்ற இடங்கள்ல ஓரளவிற்கு நடுநிலையான பலனை பெற முடியும் தற்போது சனி சுக்கரனை விட்டு விலகுவதால் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலக கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சூரியன் சூரியனின் பார்வையில் சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன சுக்கரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பகை கிரகங்களாக பார்க்கிறாருங்க சூரியன் புதனை தனது அருகாமையில் உள்ள புதனை சமகிரகமாக பார்க்கிறார் புதனுக்கு சூரியன் அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது எனவே நட்பு கிரகத்தின் ஆட்சி வீடான மீன ராசிக்கு மாறியிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில மிக சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து வருவதற்கான யோகத்தை பல்வேறு வகையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் ஏனென்றால் சூரியன் ஆதிக்கத்தை குடும்பம் உத்தியோகம் தொழில் அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் அவர் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அதிகார தோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செவ்வன செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரங்க சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை தன்னுடைய மனிதர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறுவதற்கு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்திக் கொடுப்பார் பொதுவாக இயற்கையிலே ஒரு பாவகிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உட்பட அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது அவர் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்திருந்தாலோ அதுபோன்ற வாய்ப்புகள் எந்த விஷயத்திலும் கிடைக்காது குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிற்கு சனியை விட்டு விலகுகிறாருங்க சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக ராசியும் பார்க்கப்படுகிறது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியில் இருந்து மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறாருங்க போதைக்கு வலு பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெற போகிறார் சூரியன் உச்சம் பெறும் தருணம் என்பதும் மிக அற்புதமான தருணமாக பார்க்க தொட்ட காரியங்கள் அனைத்திலும் கிட்டுவதற்கான யோகமும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு தருணமுமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த பயிற்சி மட்டுமல்ல அடுத்தடுத்து நிகழக்கூடிய பயிற்சியானது பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஒரு விடிவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும் இப்படி சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலுவாக வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது போது திரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானம் ஆகிய ஏழாம் இடத்திற்கு வந்திருப்பதால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் ஆறாம் இடமான பூணரோக சத்ருஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சப்தமஸ்தானத்தில் ராகுவுடனும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிப்பது ராசியின் ராஜயோகாதிபதியுடன் சஞ்சரிப்பது நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு புத ஆதித்ய யோகம் நிறைந்த உட்பட பல்வேறு விதமான யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது எனவே கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய சுப காரியங்கள் சிறப்பாக நடைபெறும் அது மட்டுமல்லாது புதிதாக வாங்க வேண்டும் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிட்டுங்க சொந்த வீடு வீட்டுமனை வாங்குவது உட்பட பலவற்றில் வெற்றி கிட்டக்கூடிய யோகம் உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் மிக சிறப்பாகவும் அமோகமாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கண்ணீராசிக்காரர்களுக்கு அமைகிறது புதிய ஒப்பந்தங்கள் லாபம் நிறைந்தவையாக அமையும் உத்தியோக ரீதியாக அதிகார தோரணையில் மதிப்புமிக்க பல பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய வகையில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது மறைமுக தொல்லைகள் விலகி செல்வாக்கு மக்கள் மத்தியில் அதிகரிக்கும் தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யூகங்கள் மிகப்பெரிய அளவில் கன்னிராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும் விதத்தில் அமைகிறது ராசியின் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலும் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற இரண்டு நிலைகளும் ஓரளவிற்கு சாதகமாக செஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சாதகமாக மாறியிருப்பது நிச்சயமாக பெண்மணிகளுக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பொறுப்புகள் குடும்பம் தொழில் வியாபாரம் என அனைத்திலும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்